திருத்தணியில் வடமாநில இளைஞர் தாக்கப்பட்ட கொடூரச் சம்பவத்திற்கு இயக்குநர் மாரி செல்வராஜ் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில், வன்முறை வீடியோக்களை பகிர வேண்டாம் என தமிழக அரசு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. திருத்தணி மின்சார ரயிலில் பயணம் செய்த வடமாநில இளைஞர் ஒருவரிடம் கஞ்சா போதையில் இருந்த நான்கு சிறுவர்கள் ரீல்ஸ் எடுப்பதாக கூறி வம்பு செய்துள்ளனர். அந்த இளைஞர் அதற்கு மறுப்பு தெரிவித்த நிலையில் ஆத்திரமடைந்த அச்சிறுவர்கள் ரயில் நின்றதும் அவரை ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்திற்கு இழுத்துச் சென்று அரிவாளால் சரமாரியாக வெட்டியுள்ளனர். இந்த கொடூரத்தை அவர்கள் வீடியோவாகவும் பதிவு செய்துள்ளனர். தற்போது பாதிக்கப்பட்ட இளைஞர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக நான்கு சிறுவர்களையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ள இயக்குநர் மாரி செல்வராஜ், இந்த தாக்குதல் தனக்கு பேரதிர்ச்சியையும் மன உளைச்சலையும் தருவதாக குறிப்பிட்டுள்ளார். அவர் விடுத்துள்ள கோரிக்கையில், புலம்பெயர் தொழிலாளி மீது நடத்தப்பட்ட இந்த அருவருப்பான செயல் கண்டிக்கத்தக்கது. மனித வாழ்வியல் மதிப்பறியாமல் தடம் புரளும் இளைய தலைமுறையை நல்வழிப்படுத்த அரசு போதை கலாச்சாரத்தின் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சோசியல் மீடியா வழியாக உருவாக்கப்படும் சாதி, மத, தாதாயிச பெருமைகளை ஒடுக்க பாரபட்சமற்ற நடவடிக்கைகள் தேவை என்று கூறியுள்ளார். இந்த விவகாரம் தேசிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தமிழக அரசு அதிகாரப்பூர்வ விளக்கத்தை அளித்துள்ளது. பாதிக்கப்பட்ட நபரின் புகாரின் பேரில் நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு உரிய சிகிச்சை மற்றும் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடக்காமல் இருக்க கடுமையான கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இச்சம்பவம் தொடர்பான வீடியோக்களை சமூக வலைதளங்களில் பகிர வேண்டாம். இது பொது அமைதியையும் ஒழுங்கையும் பாதிக்கும் என்பதால் வீடியோவை பகிர்வதை தவிர்க்குமாறு அரசு கேட்டுக் கொண்டுள்ளது.